நான் வந்தது நியாயம் நடப்பதற்கு ஒரே வழி நீங்கள் முடிவெடுப்பதுதான். நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டும். முக்கியமாக இந்த எலெக்ஷன்ல தப்பா ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்த எலெக்ஷனே இருக்காது என்று அறிஞர்கள் பயப்படுகிறார்கள். எனக்கு அந்த பயமெல்லாம் இல்லை. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் பண்ணலைன்னா பக்கத்துல இருக்கிற நாட்டுக்காரன்லாம் கொக்கரிக்கிறதோட மட்டும் இல்ல, ஆக்ஷனே எடுக்க வாய்ப்பு உண்டு. எங்கள் மக்கள் நீதி மையத்தார் இங்கே வந்து நிற்கிறார்கள். நாடு நலம் பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர அவர்களுக்கு வேறு எண்ணம் கிடையாது. அது எப்படிங்க அரசியல்ல ஆதாயம் இல்லாம வருவாங்களா அப்படின்னா, நாற்பது வருஷமா அவங்கள நான் அப்படி பழக்கியிருக்கேன். நான் இங்கே சீட்டுக்காக வரவில்லை, நாட்டுக்காக வந்திருக்கிறேன். எனக்கு உட்கார்ற இடம் வேணாம், நிக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க. இந்த உயரத்தில் நான் நிற்கிறேன் என்றால் அறுபது ஆண்டு கால ஆண்டு ஆண்டுகளாக நீங்கள் போட்ட உரம் உங்கள் இப்ப கை தட்டுறீங்களே. ஆஹ் போன இடத்துல பேசும்போது நான் சொன்னேன், இன்னமும் விட்டா நிறைய திட்டங்கள் கொண்டு வர முடியும். ஆனால் ஒன்றிய அரசு ஒன்றாத அரசாக இருப்பதனால் நமக்கு வேலை நடக்க மாட்டேங்குது. நாம ஒரு அறுபத்தெட்டாயிரம் கோடிக்கு ஒரு திட்டம் போட்டு பாதிய ஒன்றிய அரசு கொடுக்கட்டும், மீதியை நாங்க போடுறோம்னு கணக்கு போட்டு கையெழுத்து போட்ட பிற்பாடு வேலை ஆரம்பிச்ச பிறகு இன்னும் அங்கிருந்து பணம் வந்த பாடில்லை. ஆனால் மக்களுக்கு நல்லது விரைவில் நடந்தாக வேண்டும் என்பதற்காக அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தின் சுமையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இங்கே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர் சேகர் பாபு அவர்கள் வழக்கம் போல கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார். நான் ஒவ்வொரு முறை பார்க்கும்போது அவரை கூட்டத்துல தான் தேட வேண்டியதா இருக்கு. அது நல்ல தலைவர்களுக்கான அடையாளம். அவர் வந்து ஆயிரம் கோவில்களுக்கு கிட்டத்தட்ட குடமுழுக்கு செய்தவர். நான் நல்லது எந்த இடத்திலிருந்து யார் செய்தாலும் பாராட்டுவேன். இவர் என்ன கோவில் குடமுழுக்க பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு, மக்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை அவர் செய்கிறார். அதனால் எனக்கு அவரை பிடிக்கும். முக்கியமா அதை விட முக்கியமான விஷயம், கோவில் சொத்துக்களை எல்லாம் மீட்டு மக்களுக்கே திருப்பி அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
இங்கே திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு தாயகம் ரவி அவர்கள் இந்த எலெக்ஷன் கேம்பெயின் போல என் கூடயே அவர் இருக்கணும்னு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பணித்ததன் பேரில் இந்த நேரத்துல என் கூடயே இருக்கார். அவர் அவர் தொகுதியில இருக்கணும். அவர் தொகுதி மக்கள்கிட்ட அவர் ஏன் இங்க இல்லைங்கிறதுக்கு காரணம் நான் தான். அதையும் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். இங்க நான் வந்தது நியாயம் நடப்பதற்கு ஒரே வழி நீங்கள் முடிவெடுப்பதுதான். நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டும். முக்கியமாக இந்த எலெக்ஷன்ல தப்பா ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்த எலெக்ஷனே இருக்காது என்று அறிஞர்கள் பயப்படுகிறார்கள். எனக்கு அந்த பயமெல்லாம் இல்லை. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் பண்ணலைன்னா பக்கத்துல இருக்கிற நாட்டுக்காரன்லாம் கொக்கரிக்கிறதோட மட்டும் இல்ல, ஆக்ஷனே எடுக்க வாய்ப்பு உண்டு. அடுத்த எலெக்ஷன் இருக்கும், ஆனா ஒரே இவிஎம் மெஷின், அதுல ஒரே பட்டன், அதுல ஒரே வேட்பாளர், அது மேல எழுதியிருக்கிற என்ன ஒரு திடீர்னு இந்தி வேண்டும், தமிழ் வாழ வேண்டும். அதுதான் எனக்கு தெரிந்த முதல் கோஷம். நான் சின்ன பிள்ளையில இருந்து அந்த கோஷத்தை எழுப்பி கொண்டிருப்பவன். என் சினிமாக்கள்ல பார்த்தா கூட அது தெரியும். பின்ன ஏன் நீங்க இந்தி படத்தெல்லாம் நடிக்க போனீங்கன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்குமே காணோம் என்று சொல்வதற்காக அந்த மொழிகள்ல நீங்க எங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டா பத்து மொழி கூட கத்துக்குவான். ஆனா என் மொழியை அழித்து விட்டு அடுத்த மொழியை நான் கற்க மனம் வராது. அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இங்கே கூட்டணி கட்சிகள் அனைவரும் நான் எந்த காரணத்திற்காக இங்கே வந்திருக்கிறேனோ அதே காரணத்திற்காக இங்கே வந்திருக்கிறார்கள் வந்திருக்கிறார்கள். நாடு காக்கும் தருணம் இது. அதற்காகத்தான் இங்கே காங்கிரஸ் வந்திருக்கிறது, மதிமுக வந்திருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், இதற்கெல்லாம் அடியில் தொண்டரடி பொடியாக எங்கள் மக்கள் நீதி மையத்தார் இங்கே வந்து நிற்கிறார்கள்.
நாடு நலம் பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தவிர அவர்களுக்கு வேறு எண்ணம் கிடையாது. அது எப்படிங்க அரசியல்ல ஆதாயம் இல்லாம வருவாங்களா அப்படின்னா, நாற்பது வருஷமா அவங்கள நான் அப்படி பழக்கியிருக்கேன். நாற்பது வருஷமாக நற்பணி செய்வதே அவர்கள் கடமையாக பழக்கிட்டேன். இனி அந்த பழக்கம் அவர்களை விட்டு போகாது. அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவர்கள்தான் நான், நான் தான் அவர்கள். நான் இங்கே சீட்டுக்காக வரவில்லை, நாட்டுக்காக வந்திருக்கிறேன். எனக்கு உட்கார்ற இடம் வேணாம், நிக்கிறதுக்கு இடம் கொடுத்திருக்கீங்க. இந்த உயரத்தில் நான் நிற்கிறேன் என்றால் அறுபது ஆண்டு கால ஆண்டு ஆண்டுகளாக நீங்கள் போட்ட உரம் உங்கள் இப்ப கை தட்டுறீங்களே, ஆஹ் இதுதான்.